Yogi பேச. இன்னைக்கு என்னடா நம்ம சண்டே டைம் தாங்க. ஸோ சண்டே வந்து என்ன ஸ்பெஷல் இருக்கும் வீட்டில்? நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி, ஸோ இது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அத்தை வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வேற லெவல் ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய வேலை வந்து இவங்க செஞ்சுன்னு இருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கி ஏஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் தான் வந்து சமையல் சமைப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா வந்து சமைச்சிருக்காங்க. ஸோ ஏன் நம்ம இன்னைக்கு சண்டே சமையல் பார்த்தீங்கன்னா மீன் மீன் ஆஹ் ச- சங்கரா மீனா சங்கரா மீன் வச்சிருக்காங்க.
ஃபிஷ்ஷு. ஆமாம்,
அப்புறம் வந்து இங்க சாதம்,
ரைஸ், சாம்பார்,
உம் இங்க பாருங்க
சாம்பார்.
சிக்கன் கிரேவி. தென் வீட்ல இருந்து யாரோ ஆஹ், பன்னீர் ரைஸ், அப்புறம் வந்து ப்ரான் வச்சு பண்ணிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கும், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு சொல்லிட்டு. ஸோ அத்தை சமையல் சொல்லி வேணா வேற லெவலில் இருக்கும். ஆனா இவங்க இதுதான் கத்துக்கணும். ஒரு கடை போடணும்னா கண்டிப்பா இந்த சப்பாத்தி இங்க பாருங்க, இந்த டைம்ல வந்து சப்பாத்தி அந்த திக்னஸா இருக்கு பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கும்.
அட ஒத்தடா, சின்னாத்தே கேள்றா.
யார் செச்சா?
சின்னாத்தை.
சின்ன அத்தை. ஸோ சின்ன அத்தை வந்து அவங்க தான் சப்பாத்தி கொடுத்தாங்க. அப்படி இங்க வாங்க, உள்ளாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் காமிங்க ப்ரோ. ஸோ இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னில இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அத்தை கூட தான் வீடியோ போட போறோம். சண்டே சமையல் எவ்ரி வீக் வந்து எங்க அத்தை தான் வந்து சமையல் பண்ணுவாங்க. ஸோ நானும் அத்தையை வந்து பாத்தீங்கன்னா வீடியோ பண்ண போறோம். இப்போ உங்ககிட்ட கேட்கலாம் என்னென்ன பண்ணிருக்காங்க கேட்கலாம். அத்தை அது விடுங்க, என்னென்ன பண்ணீங்க?
ம்,
இப்படி திரு- இப்படி திரும்புங்க.
இருடா இருடா.
ஆ ஆ, நம்ம ஃபேமஸ் ஆகலாம்.
ஐயோ,
என்னென்ன செஞ்சீங்க?
சப்பாத்தி, சிக்கன், ஃபிஷ், சாம்பார், சாதம், முட்டை.
ம் ம் சாம்பார், ம் ஒரு ஒன் ஹவர்ல செஞ்சிருப்பீங்களா?
ஆ.
ஒன் ஹவர்ல இத்தனை டிஷ் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இங்க பாருங்க முட்டை. ஸோ முட்டை மசாலா, ஸோ எல்லாமே செஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களே இது மாதிரி சண்டே டைம் ஃபன்னாக இருந்ததுன்னா கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு சண்டே சமையல் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, முட்டை, சாம்பார், ரைஸ். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து தர்வீன் வந்திருக்காங்க. ஸோ ஊர்ல இருந்து வந்து அப்பாவை பார்க்கறதுக்காக விசிட் பண்ணி வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சண்டே சமையல் சொல்லிட்டு ஸோ நம்ம அத்தை வந்து எல்லாரும் செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணி. இது மாதிரி பிளாக் உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இங்க பாருங்க, நம்ம தம்பி இவர் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர், காஞ்சிபுரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர், நல்லா ரீல்ஸ் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு என்ன நீட் என்ன தேவைன்னா கண்டிப்பாக வந்து தர்வீனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. So bye.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிஷ் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு ஆள் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மீன் வறுவல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, தென் சிக்கன் கிரேவி, அப்புறம் சாம்பார். ஸோ இது வந்து ஒரு ஆள் செய்ய முடியுமா பார்த்தா எனக்கு தெரியல. பட் ஆனால் இவங்க வந்து காலையில் ஏஞ்சி வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சண்டே சமையல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து என் வீடியோவில் வருவாங்க இதுக்கப்புறம். ஸோ உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நான் சீரியஸாக சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் வந்து அத்தை சமையல் சாப்பிட்றேன். உங்கள் இந்த சாம்பார் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பார் வந்து அந்த பருப்போட மிக்ஸ் பண்ணி சூப்பராக இருக்குது. வேற லெவலு. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா அந்த அப்படியே சுடு சுடுன்னு இருக்குங்க. சூப்பர். இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருன்னா செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக அதே வந்து நாங்கள் குக் பண்ணுறோம். இந்த ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். அத்தை பையன் அந்த காம்போவில் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க கண்டிப்பாக. Bye tata, see you.